அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 19-1-2024 இன்று அருமையான நாளுங்க, அருமையான வெள்ளிக்கிழமை. இன்று நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 54 முறை ஒரு நோட்டில் எழுதுங்க. புதியதாக பார்க்குறவங்க ஒரு நோட்டு இதுக்காக தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நோட்டு போட்டு எழுதிட்டு இருக்கவங்க தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. சில வேலை பளுவின் காரணமாகத்தான் ஒரு சில நாட்கள் என்னால் மந்திரத்தை சொல்ல முடியல. மற்றபடி வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் தினமும் நான் சொல்லும் மந்திரத்தை முழு பக்தியோடு நான் சொல்லும் முறைப்படி எழுதி கொண்டு வாருங்கள், நல்லது நடக்கும். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் இந்த மந்திரத்தை எழுதுங்கள். இன்று இந்த மந்திரத்தை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து எழுத வேண்டும். வண்டி வாகனங்களை போயிட்டு எழுதக்கூடாது. ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து 54 முறை இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் என்ற இந்த மந்திரத்தை 54 முறை இன்று எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். துன்பங்கள் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வீர்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய மாந்திரிக பிரச்சனை, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வன வேத பூஜை செய்து சரி செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.